இந்த சாமந்தி வந்து ஹைப்ரிட்டு. ஹைப்ரிட்னா இது நிறைய பூவோட தான் வரும். வர்றதே குட்டி குட்டியாக நிறைய பூவோடு வரும். ஆனால் இது வந்து தாங்காது நம்ம வெயிலுக்கு, ஹீட்டுக்கு. அந்த ஹீட்டில் ஃபுல்லாக பூத்து முடிஞ்சதும் செடி ஃபுல்லாகவே காஞ்சே போயிடும் உங்களுக்கு. இந்த வெரைட்டி வந்து நம்ம வெயிலுக்கும் ஹீட்டுக்கும் தாங்கி வளரும். இதுதான் நாட்டு வெரைட்டி. உங்களுக்கு கிடச்சின்னா அது வாங்காமல் இதை வாங்கி வளங்க. இதை வாங்கி வளர்க்குறதுனால நம்மளுக்கு பிளான்ட் வந்து பர்மனண்ட்டு. பூ வந்து ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் உங்களுக்கு கேப் கிடைக்கும். இது வந்து நல்லாவே இருக்கும். இது வந்து கஸ்டமர் நேற்று கொரியர், இந்த நேற்று கொரியர் பண்ணது, அது கஸ்டமர் வீட்டுக்கு போயிடுச்சின்ட்டு ரிவ்யூ போட்டிருந்தாங்க. இது வந்து நல்லாவே வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள் ஃபுல்லாக வீடியோவை. ஒரு 6 பிளான்ட்டு ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஃபுல்லாகவே எல்லாமே போயிடுச்சு அப்படின்ட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே நர்சரியில் இருக்கிற செடியை மட்டும் நாங்கள் சொல்கிறோம், அது மட்டும் கேளுங்க. இல்லாத செடிங்களை கேட்காதீங்க. ஏன்னா இருக்கிறத மட்டும்தான் நான் கொடுக்க முடியும், இல்லாத தேடிக்கிட்டு தான் இருக்க முடியும். கிடைச்ச உடனே நான் சொல்கிறேன், அப்போ வாங்கிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.